திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் இள்ளலூர் ஊராட்சியில் கடந்த 23 ஆண்டுகளாக போடப்படாத உள்ள பெரியார் நகர், செங்காடு இரண்டு கிராம பிரதான சாலைகளை சீரமைக்க வேண்டி கோரிக்கை மனு வழங்கிய சமூக ஆர்வலர் ராஜ உமாபதி. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேரூராட்சியில் தமிழக அரசின் திட்டமான மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண அரசு இயந்திரம் களத்திற்கே வரும் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் IAS அவர்கள் கலந்து கொண்டு திருப்போரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அடங்கிய சுமார் 50 ஊராட்சிகளில் உள்ள பல்வேறு அரசு கூடங்களை ஆய்வு செய்தார். காலை முதல் மாலை வரை ஆய்வு செய்த அவர் மாலை திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றார். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் அடுத்த இள்ளலூர் ஊராட்சியில் வசித்து வரும் சமூக ஆர்வலரான ராஜ உமாபதி கோரிக்கை மனு ஒன்றை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிடம் வழங்கினார். இதுகுறித்து சமூக ஆர்வலர் ராஜ உமாபதி கூறுகையில், எங்களது இள்ளலூர் ஊராட்சியில் பெரியார் நகர், செங்காடு ஆகிய இரு கிராமங்களில் பிரதான சாலைகளாக விளங்கி வரும் இரண்டு முக்கிய சாலைகளும் கடந்த 23 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. மீண்டும் இன்று வரை போடப்படவில்லை. இதனால் இச்சாலையானது மிகவும் மோசமாக உள்ளது. எனவே அதனை மறு சீரமைத்து தர வேண்டி மனு அளித்துள்ளேன் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது செங்கல்பட்டு சார் ஆட்சியர் நாராயண சர்மா, கூடுதல் ஆட்சியர் அனாமிகா, திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஏசாரல் இதயவர்மன், திருப்போரூர் வேளாண்மை ஆத்ம குழு தலைவர் சேகர் ஆகியோர் உடன் இருந்தனர்கள்.